எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha, VSG Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் VS Geetha பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் 2 வந்து நம்ம பாகம் 3ல் வந்து நம்ம கேட்டோம். சகுந்தலையுடைய பாட்டி தாத்தாவெல்லாம் இருந்தாங்க, திருஷ்டியெல்லாம் கழிச்சாங்க. நரேந்திர வீட்லேயும் திருஷ்டியெல்லாம் கழிச்சதை கேட்டோம். சகுந்தலை அப்பா வந்து சொன்னாங்க, இப்போ மாப்பிள்ளை இனிமேலாம் பிறக்க போகுது அப்படின்னெல்லாம் சொன்னார். அதுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் எங்களுக்கு தான் ரொம்ப இதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் அன்பை வெளிப்படுத்தினாங்க. அப்புறம் எல்லாரும் பூம்பார்க்கு சந்திக்கிறதா சொல்லியிருக்காங்க கூட படித்தவங்க எல்லாரும். இனி என்ன அப்படிங்கிறத நாம் வந்து இந்த பாகம் 4ல் கேட்போம். அவளும் கவிதையும். நன்றி. அப்பத்தா, நீங்கள் ஏதோ சொந்தக்கார வீடுன்னு சொன்னீங்களே, நிஜமாக அது சொந்தக்கார வீடு தானா இல்லை தெரிஞ்சவங்க வீடா? சரியாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு சகுந்தலை அப்பா. அதுக்கு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கெல்லாம் இல்லைப்பா, சொந்தக்காரங்க தான், யாருன்னு சரியா சொல்லுங்க அப்படிங்க. அதுக்கு அவங்க, என் கொழுந்தியா தான், என் கொழுந்தியாவோட அவங்க அப்பா அம்மா வீட்டில் ஏதோ விசேஷம்னு சொன்னாங்க, அதை கூட மறந்துட்டேன். என் வீட்டில் கூட அவர் அங்கே தான் இருக்காரு, நான் அப்படியே அங்கே இறங்கிட்டா போய் பார்த்துக்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி அங்கேயே போய் இறங்கிக்கலாம், உங்களை இறக்கி விட்டுறேன், அப்போ நீங்கள் போய்க்குங்க அப்படின்னு சகுந்தலை அப்பா சொல்ல, அதுக்கு அந்த அம்மா கேட்டாங்க, நீங்கள் நாளைக்கு தான் ஊருக்கு போகிறதா சொன்னீங்க, எங்கே தங்குவீங்க அப்படின்னு கேட்க, ஏதாவது ரூமுக்கு எதுவும் பார்க்க வேண்டியதான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நீ ஏப்பா காசு கொடுத்து விடுதியெல்லாம் தங்கணும், நம்ம சொந்தக்காரங்க தானே, வாயே வந்து விசேஷத்தை பார்த்துட்டு காலையில் எப்படியும் நீ கிளம்பிடுவ, உனக்கும் பக்கமாகவும் இருக்கும்ல அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அவர் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு, இருந்தாலும் பரவாயில்ல வேண்டாங்க, சகுந்தலையப்பா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, உங்க கொழுந்தியாவோட பேத்தி தானே? என்கிட்ட பத்திரிக்கை இருக்கு, கார்ல தான் இருக்கு. அண்ணே, அங்கிருந்து அந்த பத்திரிக்கையை எடுத்து கொடுங்க அப்படின்னு கேட்க அந்த அம்மா ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தாங்க. பரவாயில்ல பத்திரிக்கை இருக்கு அப்படின்னு. சரிப்பா, பத்திரிக்கை தான் இருக்குல்ல, நீ வா, விசாசத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், ரெஸ்ட்டும் எடுத்துட்டு நீ சந்தையை பார்க்க போறதுக்கு பக்கமாகவும் இருக்கும் அப்படின்னு அவங்க பத்திரிக்கையை பார்த்துட்டு மகிழ்ச்சியா சொன்னாங்க. சகுந்தலையின் தோழிகள் பேசிக்கொண்டு இருந்தாங்க. ஏய், என்னப்பா இது, இன்னும் இவ வர காணோம், எல்லாரும் வந்துட்டாங்க பாரு, தாத்தா பாட்டியும் வந்துட்டாங்க, சகுந்தலை எங்கதான் போனா, என்னதான் ஆச்சு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தாத்தா எந்திரிச்சு கேட்டாரு, ஏமா சகுந்தலைய பாத்தீங்களா, சகுந்தலை எங்கம்மா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, தாத்தா சகுந்தலை உங்க கூட தானே இருந்தா, எங்க கூட இல்லையே, நீங்க தான் சொல்லணும் சகுந்தலை எங்கேன்னு, உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா அப்படின்னு கேட்க அதுக்கு தாத்தா, என்ன சகுந்தலை எங்க கூடயா? இல்லையே, அவ முன்னாடியே வந்துட்டாளே, இது என்னது வம்பா போச்சு, நம்ம வந்ததே பெருசு, என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு தாத்தாவும் பாட்டியும் அதிர்ச்சியாக. அதை கேட்டது, அச்சச்சோ தாத்தா நீங்க அதிர்ச்சியோ பாட்டி நீங்க பயப்படவோ வேண்டாம், சகுந்தலை இங்கதான் எங்காவது இருப்பா, நாங்க பார்க்காம இருந்திருப்போம் அப்படின்னு சொல்ல, இல்ல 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 இல்ல, நாங்க அவங்க அப்பாவுக்கு தெரியாம வந்திருக்கிறோம், பிள்ளைய பத்திரமா கூட்டிட்டு போகணும் இல்லையா, என்னது இது விளையாட்டு புலத்தனமா அப்படின்னு தாத்தா பேசினாரு. அதுக்கு பாட்டி, ஏங்க பொம்பளை பிள்ளைங்க ஏதாவது அந்த பக்கம் இந்த பக்கம் போயிருப்பாங்க தானே, அவங்களுக்கு ஒன்று ரெண்டுன்னு ஏதாவது இருக்கும்ல, சும்மா இருங்க உட்காந்து அப்படின்னு சொல்ல, அதுக்கு அப்படிங்கிற அப்படின்னு அவர் பேசும்போது சகுந்தலை பேசுனா, தாத்தா நீங்க பயப்படுற மாதிரி எங்கேயுமே இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், நீங்க ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க, நான் இவ்வளோ நேரம் அந்த குளத்துக்கிட்ட தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன், இப்போதான் இங்கே வந்தேன், இதுக்குள்ள என்ன படாப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, இல்லடாமா என்ன பேச்சு பேசுனீங்க நீங்க, இதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அது தெரியணுமா, அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்தா சொல்லுன்னு. ஏன் தாத்தா இப்படி, ஓ மானத்தை வாங்காத தாத்தா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களா, விடுப்பா, எங்கள் வீட்லேயும் தாத்தா பாட்டியெல்லாம் அப்படிதான் பேசுவாங்க, எங்கள் அப்பா அம்மாவே சில நேரத்தில் அப்படிதான் பேசுவாங்க, நம்ம வந்த வேலையே பார்ப்போம், வாங்க நேரமாகுது அப்படின்னு சொல்ல, ஏங்க இப்படியெல்லாம் கம்முன்னு பேசாம இருங்க அப்படின்னு சொல்ல, அப்ப நண்பர்களெல்லாம், ஏன் அங்க பாரு பாய்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, ஏ பாய்ஸ் எல்லாம் வர சொன்னீங்களா என்ன அப்படின்னு கேட்க சகுந்தலை, டேய் என்னங்கடா எல்லாம் இன்னும் நாயம் அடிச்சுட்டே இருக்கீங்க, அங்கங்க இருக்கீங்க, வாங்கடா எல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசி கலகலப்பாக இருப்போம், அங்கே பாரு அங்கே ஒருத்தங்க இங்கே ஒருத்தங்கன்னு அப்படின்னு ஒரு நண்பன் சொல்ல, அப்புறம் என்னடா பண்ணுறது, எல்லாரும் ஒன்று சேர்றது கொஞ்சம் நேரம் ஆகும், இன்னும் வரவங்களாம் வரணுமல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, டேய் அவன் என்னடா பண்ணுறான் நரேந்திரன், என்ன வழக்கம் போல் உட்காந்து கவிதை எழுதுவான், சும்மாவே கிளாஸ் ரூமில் உட்காந்து எழுதுவான், இது வேற பார்க்கறக்கு ரொம்ப இயற்கையாக இருக்கா, கச்சிதமாக எழுதுவான் அப்படின்னு சொல்ல எல்லாரும் சிரிச்சாங்க. அதுக்கப்புறம் நரேந்திர, டேய் போதுண்டா, நீங்கள் அங்கே என்னையத்தான் ஓட்டுறீங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் டேய் அங்கே பாருடா கேர்ள்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆமாம் என்னடா இத்தனை பொம்பளை பிள்ளைங்க வந்திருக்காங்க, நீங்களா வர சொன்னீங்களாடா? டேய் நாங்கள் எங்கடா வர சொன்னோம், நாம எல்லாம் சந்திக்கிறதா தான் நம்ம பேச்சு, அவங்களாம் வரதா பேச்சு இல்லையேடா. அப்புறம் எப்படிடா வந்தாங்க? ஒருவேளை நம்மள மாதிரி அவங்களும் வந்திருப்பாங்களோ? இருக்கு இருக்கும், வாங்க எல்லாரும் போய் ஒன்றா பேசுவோம் அப்படின்னு சொல்ல, ஏ அங்கே பெரியவங்கெல்லாம் இருக்காங்கடா 5-6 பேர், இருந்தா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு தானே நாம, ஏன் நாமெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு தானே, பேசக்கூடாதா என்ன, வாங்கடா பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்க அங்கிருந்து. பாத்திரக்காரரும் அவர் மனைவியும் வந்திருந்தாங்க வைரநாதன் அவங்க வீட்டுக்கு. அவரு கூப்பிட, வைரநாதண்ணா வைரநாதண்ணா, அண்ணா வைரநாதண்ணா இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிட, அப்போது பருத்திப்பால்கார் மனைவி வந்தாங்க. ஆ வாங்க பாத்திரக்காரரே, என்னம்மா சௌக்கியமா, எங்க கொஞ்ச நாளா காணோம், ரொம்ப பிஸி ஆகிட்டீங்களோ அப்படின்னு கேட்க, அதுக்கு இல்லம்மா எங்க பிஸியா இருக்கோம். சரிங்க, எங்க வைரநாதனை காணோம், இருக்காங்களா இல்லையா வீட்டில் அப்படின்னு கேட்க, அவங்க இப்பதான் வெளியே போனாங்க. அப்புறம் நீங்க எங்க இந்த பக்கம் இந்த நேரத்தில், அது காலங்காத்தாலேயே, பாத்திரமும் கொண்டுட்டு வரல, வியாபாரத்துக்கு வரலையா அப்படின்னு கேட்க, அதுக்கு பாத்திரக்காரர் அவங்க மனைவி, இல்லைங்க நாம பிள்ளைங்கெல்லாம் நேற்று தானே படிப்பு முடிச்சாங்க, இன்னைக்கு காலையில் நாங்கள் ஊர்லேருந்து வந்து பார்க்குறோம், பசங்களை காணோம். அதான் இங்கே இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். பசங்க இங்கே இல்லையா அப்படின்னு கேட்க, அதுக்கு பருத்தி பால்காரம்மா, அச்சச்சோ உங்களுக்கு விஷயமே தெரியாதா? பசங்க நேற்று படிப்பு முடிஞ்சுதுன்னு எல்லாரும் இன்னைக்கு ஒன்றா சேர்ந்து அரட்டை அடித்து எல்லார் வீட்லேயும் சாப்பாடு ஒன்றா கொண்டு வந்து உட்காந்து சாப்பிட்டு சாயந்தரம் தான் வருவாங்க அப்படின்னு சொல்ல, அது படிப்பு முடிஞ்சுதான் அதை ஏதோ கொண்டாடுறாங்களாம், எல்லா பசங்களும் ஒன்றா போயிருக்காங்க, நானும் நிறையா பலகாரமெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாத்திரக்காரம்மா, சிச்சோ எனக்கு தெரியலையே, தெரிஞ்சிருந்தா நானும் நிறையா சமைச்சு கொடுத்துருப்பனே பலகாரம் அப்படின்னு சொல்ல, ஆ அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் இது பண்ணிக்காதீங்க, தங்காலாமா நானும் சேர்ந்து நல்லா நிறக்கவே பலகாரம் செஞ்சு கொடுத்துட்டோம், போதுமான அளவுக்கு இருக்கும் அங்கேயே அப்படின்னு சொல்ல, சரி வருத்தப்படாதீங்க, வந்தது வந்துட்டீங்க, வாங்க நீங்களும் பலகாரம் சாப்பிடுங்க, உள்ள வாங்க, பசங்க வந்தது சாயந்தரம் கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பாத்திரக்காரு, இல்லைம்மா பாத்திரமெல்லாம் கொஞ்சம் சொல்லி வச்சிருக்கேன், இன்னைக்கு எடுத்துட்டு வந்தாதான் நாளைக்கு புதன்கிழமை வியாபாரத்துக்கு போக முடியும். ஓ அப்படியா, சரி சரி, பலகாரம் சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்கள் பாத்திரத்துக்கு எடுக்க ஊருக்கு போகலாமே அப்படின்னு சொல்ல, அவங்களும் சரின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் VS Geetha. அன்பே பலம், மனிதமே துணை. நாம் மீண்டும் அடுத்த அவளும் கவிதையும் பாகம் 5 நாம் கேட்போம். நன்றி.